மனிதன் எதிர்காலத்தில் பூமியை தாண்டி வேறு ஒரு எக்ஸோ பிளானட்ல, வேற ஒரு வேற்று உலகத்தில் வாழக்கூடிய அளவுக்கு தன்மையுடைய ஏதாச்சும் ஒரு கிரகம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற தேடல் ரொம்ப வருஷமா விஞ்ஞான மனசுல இருந்துட்டு இருக்கு. அதை மையமாக வச்சு இது வரைக்கும் ஏகப்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல சில கிரகங்கள் பூமியோட சில தன்மைகள் ஒத்து போகிறதா கருதப்படுற கிரகங்களும் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதை சூப்பர் எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னும் சில கிரகங்கள் நம்மளை ஆச்சரியப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரியும் பார்க்கறதுக்கு வினோதமா இருக்கக்கூடிய சில எக்ஸோ பிளானட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மோஸ்ட் ஸ்ட்ரேஞ்சஸ்ட் எக்ஸோ பிளானட்ஸை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 2006 நாசாவுடைய பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச ஒரு எக்ஸோ பிளானட்டோட பேர் தான் TrES-2b அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு Exoplanet. இந்த பிளானட் எங்க இருக்கு அப்படின்னா சுமார் நம்ம பூமியிலிருந்து 750 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு விண்மீன் குழுவோடைய பேர் தான் டிராகோ அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விண்மீன் குழு. இந்த விண்மீன் குழுவில் தான் இவங்க கண்டுபிடிச்ச அந்த Exoplanet சுத்தி வரக்கூடிய அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது அங்கதான் இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா TRS2 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. முதல்ல இந்த பேசிக்காக அந்த நட்சத்திரத்தை பற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க கண்டுபிடிச்ச அந்த எக்ஸோ பிளானட்டை பற்றி முழுமையாக நான் சொல்கிறேன். இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரி ஒரு G type main sequence star. இது நம்ம சூரியனோட ஒப்பிடும் போது அளவில் பார்த்தீங்கன்னா 98% வந்து அதோடைய சைஸ் அப்படிங்கிறது சூரியனோட ஒத்து போகும். ஸோ ரொம்ப பெரிய நட்சத்திரமும் கிடையாது, அதே நேரத்தில் சின்னதும் கிடையாது, ஆல்மோஸ்ட் ஈக்குவல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். சரி, இப்போ அந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய கிரகத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க ஆய்வு பண்ணும்போது இதை சுற்றி ஏதாச்சும் கிரகம் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த டிரான்சிட்டிங் மெத்தடை பயன்படுத்தி தான் அதை சுற்றி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க. அந்த கிரகத்துக்கு தான் TrES-2b அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் மேலும் இந்த கிரகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்க ஆய்வு பண்ணது மூலமாக அவங்களுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்கள்லேயே இது ரொம்ப வினோதமான ஒன்று அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னா சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த கிரகம் நம்ம பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. நம்ம சோலார் சிஸ்டத்துடைய லார்ஜஸ்ட் பிளானட் அப்படின்னு கருதப்படுற ஜூபிட்டர் மாதிரி இது ஒரு கேஸ் பிளானட். அதுவும் சாதாரண கேஸ் பிளானட் கிடையாது, ஹாட்டஸ்ட் கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க சயின்டிஸ்ட்டுங்க. ஜூபிட்டரோட இந்த கிரகத்தை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சைஸில் வச்சு பார்த்தா நம்ம ஜூபிட்டரை விட 1.3 மடங்கு இந்த கிரகம் பெருசு. அதே பூமியோட கம்பேர் பண்ணால் பூமியை விட 13 மடங்கு இந்த கிரகம் பெருசு. பிளானட்டோடைய மாஸ் அப்படிங்கிறது பூமியோட கம்பேர் பண்ணா 254 மடங்கு பூமியை விட இந்த கிரகத்துடைய மாஸ் அப்படிங்கிறது அதிகம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலே இது ஒரு பிரம்மாண்டமான ஹாட் ஜூபிட்டர் தான். இந்த கிரகம் அதோட சூரியனுக்கு மிக மிக நெருக்கமா இருக்கு. எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்குன்னா அந்த கிரகம் அதோடைய சூரியனை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி 2.5 நாட்களே சுற்றி வந்துருமா. மேபி இந்த கிரகம் வந்து அது சூரியனோட டைட்டலில் லாக் ஆகி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. இது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த கிரகத்தை வினோதமான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க ஆச்சரியத்தோட வந்து மென்ஷன் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் உண்மையான காரணம் இது கிடையாது. இந்த மாதிரி டைப் இருக்கக்கூடிய நிறைய பிளானட்ஸை நம்ம நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் முக்கிய காரணமாக அமைகிறது இந்த பிளானட்டோடைய அந்த வாயு கலவை தான். நம்ம ஜூபிட்டரில் இருக்கிற மாதிரியே ஹீலியம் அண்ட் ஹைட்ரஜன் இந்த மாதிரியான வாயு கலவையோடு சேர்த்து சோடியம், பொட்டாசியம் மாதிரியான வாயுக்களும் இந்த பிளானட்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கெப்லர் டெலஸ்கோப் மூலமாக நடத்தப்பட்ட ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இந்த பிளானட் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஜூபிட்டர் மாதிரி இது இருந்தாலும், ஜூபிட்டர் எப்படி வந்து நம்ம சூரியனுடைய வெளிச்சத்தை ஓரளவுக்காச்சும் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு எவ்வளோ தொலைவில் இருந்தாலும், ஆனால் இந்த கிரகம் அதோட சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்தாலும் வெறும் 1% மட்டும்தான் அந்த சூரியனுடைய வெளிச்சத்தை இது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆல்மோஸ்ட் இந்த கிரகத்தை நம்ம கண்ணால் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே ரேர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணத்தினால இந்த பிளானட்டை ஒரு டார்கஸ்ட் Exoplanet நம்ம கண்டுபிடிச்சதுல ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க வந்து வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ டார்கஸ்ட் அப்படின்னா வெறும் 1% மட்டும்தான் சூரியனோட ஒளியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இப்போ நம்ம பூமியை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டா நம்ம சூரியனுடைய வெளிச்சத்தை 30ல இருந்து 40% வரைக்கும் நம்மளோட பூமி அப்படிங்கிறது சூரியனுடைய வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆனால் இந்த பிளானட் வெறும் 1% தான். அதோடைய நட்சத்திரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை இந்த பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த வாயுக்கள் அப்படியே பிடிச்சு வச்சுக்குது. சிம்பிளாக சொல்ல போனால் நம்மளோட பிளாக் ஹோலுக்குள்ள எப்படி லைட்டே போனாலும் வெளியே வர முடியாதோ அதே மாதிரி தான் இந்த கிரகமும் விண்வெளியில செயல்பட்டு இருக்கு. லைட்டை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கு இந்த கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால தான் இதை டார்கஸ்ட் Exoplanet அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றதுக்கான காரணம் வினோதமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. நம்ம இதுவரைக்கும் பார்த்த இந்த planet most strangest exoplanet கேட்டகரியில் இருக்கு. ஆனால் நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போற அந்த பிளானட்டுக்கு இப்போ நம்ம பார்த்த பிளானட் எவ்வளோ பரவாயில்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த கிரகத்தில் இரும்பு, அதாவது அயன் மலை அப்படிங்கிற விஷயம் பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட கிரகத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதா நம்ம பூமியிலிருந்து சுமார் 640 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் WASP-76 அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாச்சும் ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பிளானட்டோட பேர் தான் WASP-76b அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு Exoplanet. இந்த பிளானட்டும் ஒரு மோஸ்ட் ஸ்ட்ரேஞ்சஸ்ட் Exoplanet கேட்டகரியில் வருது. அதுக்கு காரணம் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே இரும்பு மழை பொழியுது அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். அதை தாண்டி இந்த கிரகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்க தான் செய்யுது. அதில் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அதோட நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த WASP-76 அப்படின்னு சொல்லப்படுற இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரி கிடையாது. இது F7 main sequence star அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு டைப் நட்சத்திரம். நம்ம சூரியனை விட 1.5 மடங்கு நம்ம சூரியனோட சைஸை விட இதோட சைஸ் அப்படிங்கிறது அதிகம். அண்ட் எடையில கூட 1.4 மடங்கு இதோடைய மாஸ் அதிகம். இந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்போது கண்டிப்பாக அதோடைய வெளிச்சமும் சரி அதோடைய வெப்பமும் நம்ம சூரியனை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தால் அது கரெக்ட் தான்.
நம்ம சூரியனை விட இதோட வெப்பம் கொஞ்சம் அதிகம் தான். 6500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதா இந்த சூரியனோட மேல்பரப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சரி, இப்போ இந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகத்தை பற்றி ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம முதல்ல பார்த்த கிரகம் மாதிரி இதுவும் ஒரு ஜூபிட்டர் மாதிரியான ஒரு ஹாட் ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த வகையை சேர்ந்த ஒரு கிரகம் தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் இதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது முதல்ல பார்த்த கிரகத்தை விட இதோடைய டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப அதிகம் தான் சொல்லணும். பகல் நேர டெம்பரேச்சர் மட்டும் 2400ல இருந்து 2500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த கிரகத்தோடைய வெப்பநிலை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஜூபிட்டரோட இந்த கிரகத்தை கம்பேர் பண்ணும்போது சைஸில் இது கொஞ்சம் பெருசு தான். 1.4 மடங்கு நம்ம ஜூபிட்டரோட சைஸில் பெருசு. ஆனால் சைஸ் பெருசாக இருந்தாலும் இதோட எடை, அதோட மாஸ் அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டரோட கொஞ்சம் கம்மி தான். இது அதோட நட்சத்திரத்தை ஒரு தடவை முழுசா சுற்றி வள வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி 1.8 நாட்களே சுற்றி வந்துருமா. இந்த அளவுக்கு வேகமாக அது சுத்துது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகம் அதோடைய சூரியனுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுவும் கரெக்டு தான். இது அதோடைய சூரியனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறதையும் தாண்டி டைடலாக லாக் ஆகி எப்போவுமே அதோடைய ஒரு பக்கத்தை அந்த சூரியனுக்கு காமிச்ச மாதிரியே இருக்கும். அந்த காமிச்சிட்டு இருக்க அந்த ஒரு பகுதி ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். இன்னொரு பக்கம் எப்போவுமே இருளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதி கொஞ்சம் குளிர்ந்த பகுதியாக இருக்கும்னு சொல்றாங்க. சரி, இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். இந்த கிரகத்தில் எதுக்காக இரும்பு மலைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த Iron Rain அப்படிங்கிறது பொழிஞ்சிட்டு இருக்கு? அதுக்கு காரணம் என்னன்னா இந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த வாயுக்களுடைய கலவைகள் தான் காரணம். இதுல என்ன மாதிரியான வாயு கலவைகள் இருக்கு அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இந்த மாதிரியான வாயுக்களோடு சேர்த்து சோடியம், கால்சியம், அதுக்கப்புறம் iron vapour, vanadium oxide, titanium oxide அப்படின்னு சொல்லப்படுற இந்த மாதிரியான வாயு கலவைகளோடு சேர்ந்து தான் அந்த கிரகத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு மூலமாக உறுதிப்படுத்துறாங்க. ஸோ இந்த கலவைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த பகல் பொழுது இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சராக இருக்கட்டும், இரவு பக்கத்தை எப்போவுமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சராக இருக்கட்டும், இந்த டெம்பரேச்சர் மாறுபாடுனாலையும் இந்த வாயு கலவைகள்னால தான் அங்கே வந்து Iron Rain சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தெளிவாக சொல்லணும்னா இப்போ அந்த பகல் பொழுதை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதி ரொம்ப சூடாக இருக்கும். 2400லேருந்து 2500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்கே வெப்பம் இருக்கும். இந்த சமயத்தில் அந்த வாயு கலவைகளில் இருக்கக்கூடிய அந்த அயன் கண்டென்ட் அப்படிங்கிறது என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் வேப்பரைஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்குது. இந்த அயன் வேப்பரைஸ்னா புரியாதவங்களுக்கு நான் சிம்பிளாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம பூமியில் நீர் அப்படிங்கிறது அதிக சூடின் காரணமாக ஆவியாகி மேலே வந்து வாட்டர் வேப்பர்ஸாக மேலே போகும்ல, அதே மாதிரி தான் இங்கே வந்து அயன் கண்டென்ட்டுகள் அப்படிங்கிறது அந்த சூடு காரணமாக அதிகப்படியாக வந்து அயன் வேப்பரைஸ் ஆகி மேலே மேகங்களுக்குள்ளே போய் சேருது. அந்த மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இந்த வெப்ப பகுதியிலிருந்து குளிர் பகுதி, அந்த இருளை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த குளிர் பகுதிக்கு நகர்ந்து போகும்போது அங்கு குளிர்ச்சியின் காரணமாக அந்த அயன் மேகங்கள் குளிர்விக்கப்பட்டு திரும்ப லிக்விட் ஃபார்முக்கு மாறி அது அங்கே இருண்ட பகுதியில் Iron Rain சொல்லப்படக்கூடிய அந்த இரும்பு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் அந்த பிளானட்ல நடக்குது. இப்போ நம்ம ஜூபிட்டர்ல புயல் அடிக்குது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். காமன விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமா தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நம்ம வாயு கிரகமா சொல்லப்படுற அந்த ஜூபிட்டர்ல அதிகப்படியான வாயு இருக்கிறதுனால அது வந்து புயலாக வந்து அங்கே வீசிட்டு இருக்கு அந்த வாயுக்கள் மூலமாக அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரியான ஒரு விஷயம் இந்த பிளானட்லேயும் நடக்குது. அந்த மேகங்கள், அந்த அயன் மேகங்கள் வந்து உருவாகி அது காற்றால் அந்த வாயுக்களால் நகரும் இல்லை, அப்படி வீசக்கூடிய அந்த காற்றோட வேகம் மட்டுமே மணிக்கு 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் அங்கே காற்று வீசுறதா சொல்லப்படுது. ஸோ 5000 கிலோமீட்டர் வேகம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம அங்கே போய் நின்னோம் அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்ட்டு. அங்கே அயன் மழையும் பொழிஞ்சிட்டு இருக்கோம், அதே நேரத்தில் காற்றும் 5000 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிட்டு இருக்கோம். நின்னோம்னா செதில் செதிலாக நம்ம உடம்பு ஃபுல்லாக ஒவ்வொரு பக்கமும் அந்த அயன் மழையாக பொழிஞ்சு மேலே அப்படியே இரும்பாக உருகி உருகி விழுந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய மரணம் அப்படிங்கிறது இந்த பிளானட்ல இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும் உண்மையிலே. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த பிளானட் மோஸ்ட் ஸ்ட்ரேஞ்சஸ்ட் எக்ஸோ பிளானட்டா இல்லாட்டி மோஸ்ட் டேஞ்சரஸ் எக்ஸோ பிளானட்டா அப்படிங்கிறத கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஸோ ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த இந்த ரெண்டு எக்ஸோ பிளானட்களில் எந்த பிளானட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து கமெண்ட் லீவ் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கேட்ட பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.